புதுச்சேரியில இந்த போலி மருந்தானது விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனை மருந்து கம்பெனியில இந்த போலி மருந்து விற்கிறாங்க என்று தெரியல. அதாவது 1000க்கு மேற்பட்ட Sun Pharma company, Maclean company, மற்ற கம்பெனிகளுடைய பேர்ல போலியா இந்த மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்கப்பட்டிருக்கின்றன. நீரிழிவு வியாதி, அது மட்டும் இல்லாம பிளட் ப்ரெஷரு, அதாவது இருதய நோய் உள்ளவங்க, நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க, இவங்கெல்லாம் இந்த மருந்து வாங்கி 1000 பிராண்டுகள் வந்து போலியா தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமா விசாரணை வந்து சிபிஐ விசாரணை வச்சாதான் இதை வந்து முழுமையா கண்டுபிடிக்க முடியும் என்று துணைநிலை ஆளுநர் வலியுறுத்தி இருக்கிறோம்.
பாண்டிச்சேரியில் எது நல்ல மருந்து, எது மருந்து தெரியல மக்களுக்கு.
கெட்ட மருந்து மக்களுக்கு தெரியல, மக்கள் ஏமாந்து போயிருக்கிறார்கள். அது சம்பந்தமா என்ன சொல்லியிருக்கோம், புதுச்சேரியில் உள்ள அனைத்து மருந்து கம்பெனியும் மருந்து விற்பனை மையங்களை நீங்கள் வந்து சோதனை செய்து, அதாவது போலியான மருந்துகளை நீக்கிவிட்டு தரமான மருந்துகள் மக்களுக்கு கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கணும். இது மக்களுடைய உயிரோடு விளையாடுகின்ற செயல், மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. இதை வந்து பெரிய அளவுல, இதுல பெரிய அளவுல ஊழல் நடந்திருக்கு, பெரிய அளவுல நிறைய பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அதிகாரிகளுடைய ஆதரவு இல்லாமல், முதலமைச்சருடைய ஆதரவு இல்லாமல், பாரதிய ஜனதா கட்சியில் அதிகாரத்திற்கு ஆதரவு இல்லாமல் இது போன்ற மிகப்பெரிய இமாலய ஊழல் நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இதுல வந்து ஆட்சியில் உள்ளவர்கள் இதில் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. இது முதலமைச்சருடைய துறை. முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் இந்த துறையினுடைய அமைச்சர். அவர் இதுல இந்த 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 அவர் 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 அவருடைய அவருடைய முதலமைச்சருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இது போன்ற தொழிற்சாலைகள் நடத்த முடியாது. அது மட்டும் இல்ல, புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள சட்டமன்றத்தினுடைய சபையினுடைய நாயகர் அவர் மீது, அவர் பேர் போது இந்த புகார் வருது. அதே போல அவருடைய தொகுதியில இடையார்பாளையத்திலையும் தவளகுப்பத்திலையும் அவருடைய தொகுதியிலேயே அந்த மருந்து கம்பெனி வச்சிருக்கிற குடவுன் இருக்கு. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அரசியல்வாதிகள், ஆளுங்கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆசீர்வாதம், என்ஆர் கட்சியினுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இந்த தொழிற்சாலையானது இவ்வளவு காலம் நடந்திருக்க முடியாது. ஆகவே இது சம்பந்தமாக துணைநிலை ஆளுநரை சந்தித்து புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நாங்கள் ஊழல் செய்ய மாட்டோம், எங்க கட்சி ஊழல் இல்லை, நாங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமா வந்து புடம்போட்ட தங்கம் என்று சொல்லுகின்ற பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் என்ஆர் கட்சியும் சம்பந்தப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும். இந்த கம்பெனி சுமார் 2000 கோடி ரூபாய்க்கு மேல் அவர்கள் விற்பனை செய்திருக்கிறார்கள் புதுச்சேரி மாநிலத்தில். 4.5 ஆண்டுகளாக இந்த தொழிற்சாலை நடந்திருக்கிறது.